Hi, welcome to Shankari series channel. நம்ம இந்த வீடியோவில் சிக்கன் தம் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பெரிய பாத்திரத்தில் 6லேருந்து 7 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஹோல் ஸ்பைசஸ் சேர்த்துக்கோங்க. பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரியாணி இலை, ஸ்டாரு எல்லாம் சேர்ந்து பொரிஞ்சதும் அதில் பெரிய சைஸ் வெங்காயம் நீட் நீட்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. 5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. 1 கப் தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 teaspoon Kashmiri red chilli powder சேர்த்துக்கோங்க. நல்லா கலர் கொடுக்கும். 4 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா தக்காளி மேஷ் ஆகுற அளவுக்கு வதக்கிக்கோங்க. நான் 1 kg chicken சேர்த்துக்கிறேன். சிக்கன் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. சிக்கன்லேருந்தே தண்ணி நல்லா விடும் வதக்க வதக்க. அடுத்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கிளாஸ் பாஸ்மதி ரைஸுக்கு 1.5 கிளாஸ் தண்ணி, அந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி நல்லா தண்ணி கொதிக்கிட்டோம். தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். பாஸ்மதி ரைஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் நான் ஊற வச்சு சேர்த்துக்கிறேன். அரிசி சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே வேகட்டும். ரைஸும் தண்ணியும் நல்லா சம அளவுக்கு வந்த பிறகு நம்ம தம் வச்சிடலாம்.
ஒரு ஆஃப் லெமன், ஒரு டீஸ்பூன் கீ சேர்த்துக்கலாம். சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம இந்த ஸ்டேஜில் தம் வச்சிடலாம். மேலே ஏதாச்சும் வெயிட் வச்சுட்டு லோ ஃப்ளேம்லேயே ஒரு 15 மினிட்ஸ் தம் வச்சு எடுத்துடலாம். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரைஸ் நல்லா வெந்து உதிரி உதிரியாக வந்திருக்கு. சிக்கனில் ஹை ப்ரோட்டீன் இருக்குது. விட்டமின் B6, B12 இருக்குது. போனை ஸ்ட்ரென்தன் பண்ணும். chicken Biryani இந்தமாரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.